ஆ, என்னமா இருக்கா?
யோ, என்னையா சலச்சா மூணு விசிறிக்கிட்டு இருக்க? எனக்கு விசிறியா?
சாமி, அவரை திட்டாதீங்க சாமி, அவர் பாவம்.
உனக்கு தெரியாது சலஜா, இந்த ஆளு என் கண்ணு முன்னாடியே எத்தனை பொண்ணுங்களை பார்த்தான் தெரியுமா?
ம்
என்னடா சிசியனுங்க வயசு பிள்ளையாச்சே, அவனுங்களுக்கு ஒரு சான்ஸ் தரலாம் அவனுக்கு தோணுச்சா அந்த ஆளுக்கு?
சாமி நான் யாரு?
சொல்லு. என் சிசியன்.
அப்போ ஜலஜா கூட எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குமா?
யோ
ம்,
போயா வெளியில.
டென்ஷன் ஆகாதீங்க சாமி.
டேய்
யார் அவன்?
டேய், இங்க யாரா டபுள் எக்ஸ் ஆனதா?
ம் ம்
ஏதாவது பிரச்சனையோ?
மாமா இவர்தான்.
மகனே, உனக்கு என்ன பிரச்சனை?
ஏய், எனக்கு நீ தான்டா பிரச்சனை. என் பொண்டாட்டிக்கு மூடு ஏறணுன்ட்டு டிவி பாரு, ட்ரிபிள் எக்ஸ் டிவி பாருன்ட்டு மூடி ஏத்தி விட்டுட்டு என்ன நைட்டு பகலா வேலைக்கு போகாம வச்சு செய்யறடா.
ம் ம்.
பார்த்தா நல்லா மூடு வருமா? அப்போ நானும் பார்க்குறேன்.
ஏய், உன்னை விட்டாதான் நான் பாப்பேன். ஏய் அட்ரி.
ஐயோ ஜலஜா, ஓடிடலாம், வா
ஐயோ, நம்ம
ஐயோ ஐயோ
வா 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 வா, சீக்கிரம்
போல, நம்ம ஆரம்பிக்கலாம், வாங்க வாங்க.
ஏய் வலிக்குது விடியா.
உள்ள ஏதாவது பண்ணலாம் வா.
யோ ஓ ஐயோ
ஏய், உன்னை இனிமே நீ யாருக்கிட்டே சொல்லி போற இந்த தகவலை.
ஓ வலிக்குது விடியா விடியா. ஐயோ அம்மா ஐயோ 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 ஐயோ
இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன்னா வச்சுக்க, உன்னை கொன்னு போட்டுருவேன்டா.
ஐயோ விடியா விடியா, போதியா போதியா.
ஏய் வாடி.
அதான் அடிச்சுட்டு தான் போயா. இந்த கருவா பையன் என்ன அடி அடிக்கிறான், மாடு மேய்ச்சிருப்பான் நாட்டுக்கு. இவன் எங்கே போனாலும் தெரியலையே. சலஜா காணா. சலஜா சலஜா
சாமி சாமி சாமி, உங்களுக்கு என்னாச்சு? என்னாச்சு உங்களுக்கு?
எங்கே போனா சலஜா? என்னை விட்டு தனியாக போயிட்ட. யோ, நீனும் கூட இருந்து பார்த்துருக்கலாம்லையா?
தடுத்திருக்கலாம் சாமி. ஜலஜாவை யார் காப்பாத்துறதுன்ட்டு அவளை காப்பாத்த போனேன்.
ஆமா சாமி, அவர் தான் என்ன காப்பாத்தினாரு.
ஆமா. சரி சலஜா, உடம்புலாம் ஒரே வலியா இருக்கு, நம்ம கொஞ்சம் உள்ள போய் ஓய்வு எடுக்கலாமா?
சரி போல சாமி.
வா சலஜா.
சி, அடிக்கடி இளப்பாடுறேன் இளப்பாருன்னு அவளை கூட்டு உள்ள போயிடுறான்.
ஆமா.
ஜலஜாவோட நாம இளப்பாறலான்னா இவனே கூட்டிட்டு போயிடுறானே. இதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிக்கணும். பிடிக்கிறேன், இதுக்கு ஒரு நல்ல வழியை பிடிக்கிறேன்.
ஆ ஐயோ ஆமா சலஜா.
அடி பலமா பட்டுச்சா சாமி? அதுக்கு ஒன்றும் பிரச்சனை வராத சாமி.
வராது சலோஜா, அந்த கருவாப்பையன் மாடு மிதிக்கிற மாதிரி மிதிச்சிட்டான் சலோஜா.
சரி சாமி, நீங்க ரெஸ்ட் எடுங்க.
ஆ ஆ சுகமாக இருக்கு சலோஜா, நீ கை வச்சாலே சுகம்தான் சுகம்.
ம், அப்படியா சாமிஜி?
ஆ
ஐயோ, இந்த சவுண்டு வேற காது கொடுத்து கேட்க முடியலையே. ச்சே, நாம என்னைக்கு தான் ஜலஜாவோட ஜலசா பண்ண போறோமோ தெரியல. தப்பு பண்ணிட்டோமோ? அவனுக்கும் ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கலாம். ஆ
யோ, இங்கே யார் டபுள் எக்ஸ் ஆனந்தா?
சார், நீங்க?
நான் இந்த ஏரியா இன்ஸ்பெக்டர்.
ஆஹா, ஏதோ பிரச்சனை போல் இருக்கு சார். அவன் உள்ளதான் இருக்கான். வாங்க வாங்க சார், வாங்க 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 சார்.
நீ வையா?
சாமி சாமி சாமி, இந்த ஏரியா இன்ஸ்பெக்டர் வந்திருக்கார் சாமி.
ஆ
ஐயோ.
மகனே, உனக்கு என்ன பிரச்சனை மகனே? எந்த பிரச்சனை இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் மகனே.
ம்
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லா பிரச்சனையும் உனக்கு தான்.
ஆ
இந்த பார், இந்த வீடியோவில் இருக்கிறது எல்லாமே நீ தானே?
ஆமாம்,
நீயும் தானே?
ம்
ஏண்டா ஆசிரம்ங்கிற பேரில் சல்சா குல்சா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? ஆ?
குருச்சி அவன் வேலையை காட்டிட்டானோ, இது அவன் வேலையாக தான் இருக்கும்.
சார், நான் எவ்வளவோ சொன்னேன் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு. அவங்க தான் கம்பல் பண்ணி என்ன பண்ண சொன்னாங்க சார்.
ஆமா சார், இந்த பொண்ணை தினம் தினம் பிளாக்மெயில் பண்ணி இதே மாதிரி பண்ணிட்டு இருக்கான் சார்.
ம்
அடி சண்டாளி சலஜா, நீயுமா?
போடா போ, களி கொடுப்பாங்க
அட போடா.
டேய் வாடா ஸ்டேஷனுக்கு
போ. ம்
ஆ சார் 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 விட்டுருங்க சார், சார் விடுங்க சார்.
வாடாண்ணா.
ஜலஜா வா.
ம்
பாத்தியா ஜலஜா, அவனை எப்படி பிளான் பண்ணி மாட்ட வச்சனோ? இனிமே நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை, நம்ம ஜாலியாக இருக்கலாம்.
ம்
ஆனால் இந்த ஏரியாவில் எல்லாரும் உஷாராயிட்டாங்க.
ஓகே.
நம்ம அடுத்த ஏரியாவில் ஆசிரமம் ஆரம்பிச்சுக்கோம். ஓகே?
ம் ஓகே.